என்னங்க டீச்சர், எங்க டீச்சர் இந்த பக்கம்?
மிஸ்டர் மாதவன், நான் உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். பார்க்கத்தான் டீசெண்டா தெரியல, டீசெண்டா நடந்துக்குவீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்க உருவத்துக்கு தகுந்த மாதிரியே நடந்துக்கிட்டீங்களே.
நீங்களும் நம்பிட்டீங்களா? நான் நேத்து திருடனா நடிச்சேன்.
நடிச்சீங்களா?
ஆமா, உங்களுக்கு சந்தேகம் இருந்தா சிவா ஒன்னா கேட்டு பாருங்களேன்.
சிவாவா? யார் அது?
நம்ம கூர்க்கா பீம் சிங் கா பேட்டா ராம் சிங்.
என்ன உளறீங்க? அடிபட்டதுல தலைக்கு ஏதாவது?
சரியா போச்சு. நம்புனா நம்புங்க, நம்ப அகட்டி போங்க. அவன் ஒரிஜினல் கூர்க்கா கிடையாது. நானும் அவனும் கோயம்புத்தூருக்கு பக்கத்துல இருக்கிற கொடுமுடிங்கிற கிராமத்துல ஒன்னா படிச்சவனுங்க. அவன் அந்த ஊர் கணக்கு புள்ள கோவிந்தசாமியோட மகன்.
அப்படியா?
ஆமா, அவனுக்கு கூர்க்கா வேலைக்கு ஐடியா கொடுத்தவனே நான் தான். ஒரு வாரத்துல திருடனை பிடிக்கலன்னா வேலை பறி போயிடுன்னு என்கிட்ட புலம்புனா. அவனை காப்பாத்த போய் இந்த நாட்டு மருந்து இது இது உள்ள இது வெளியே.
உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? உங்களுக்கு இந்த ஐடியா தவிர வேற எதுவுமே தெரியலையா? உங்களை பத்தி இந்த காலனியில என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
என்ன பேசிக்கிறாங்க
இந்த காலனி பக்கமே உங்களை சேர்க்க கூடாதுன்னு பேசிக்கிறாங்க.
டீச்சர்? எல்லாரும் என்கிட்ட ரொம்ப விளையாடுறாங்க. எல்லாரையும் குண்டோட கைலாசம் அனுப்பிச்சிடுவேன். நான் ரொம்ப பொல்லாதவன்னு சொல்லி வைங்க.
சரி, என் பாஸ்போர்ட் என்னாச்சு? அதுக்காக தான் உங்களை பார்க்கலான்னு வந்துட்டு இருக்கேன்.
மாதவா, டென்ஷன்ல எல்லாத்தையும் மறந்துட்டியடா.
என்ன உளறீங்க?
கண்டிப்பா வர திங்கக்கிழமை கொடுத்துட்றேன்.
இத பாருங்க, அன்னைக்கு மறுபடியும் நான் உங்களை தேடி வர மாதிரி வச்சுக்காதீங்க. வர
டீச்சர் டீச்சர், நான் சொன்னதெல்லாம் போய் அப்படியே அந்த காலனி ஜனங்கிட்ட சொல்லி சிவராமனோட சூத்திரம் மண்ணை போட்டுடாதீங்க டீச்சர். பாவம் டீச்சர், அவன் ரொம்ப நல்லவன்.
சொல்ல மாட்டேன். வர.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. देखो देखो मुझसे अच्छा और लड़की दुनिया सच्चा, लड़की लड़की किच्चा, देखो देखो मुझसे अच्छा.
ராம்சிங்,
கூப்பிட்டியாமா?
ராம்சிங்,
ஜி.
அந்த நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி பாட்டை ஒரு தடவை பாடு.
நல்லி நல்லி பிள்ளை கியா பிள்ளை?
ஓ, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி கானா ஏக் பர் காவோ.
जी, मैं पंद्रह साल पहले मद्रास आ गई, इसलिए।
ராம் சிங், உங்க அப்பா பேர் என்ன?
भीम सिंह।
சிவராம் சிங்னு அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களா?
क्या?
சிவராம் சிங்.
नहीं नहीं।
அப்படின்னா கொடுமுடி கணக்கு பிள்ளை கோவிந்தசாமிக்கும் உனக்கும் என்ன உறவு?
மாதவன் கிட்ட பேசிட்டு வரீங்களா?
ஆமா.
நான் வரேன் டீச்சர்.
எங்க?
இந்த கூர்க்காலன்னு தெரிஞ்சு போச்சு. எந்த வேலையும் கிடைக்காம தான் இந்த கோமாளி வச்சு போட்டேன். இது தர்மடி கொடுக்கறதுக்கு முன்னாடி நானே போயிடுறேன்.
நாங்க ஒண்ணும் எட்டப்ப பரம்பரையில காட்டி கொடுக்கறதுக்கு. இந்த வேஷம் நல்லா இருக்கு, உனக்கு பொருத்தமாவும் இருக்கு, அதையும் கழட்டுற. நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் இங்க எல்லாரையும் அசத்து.
தேக்கோ தேக்கோ முஜ்சே அச்சா. இனி எதுக்கு ஹிந்தி, தமிழ்லயே பாடுவோம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி நம்பி. ஆ
திருடனா?
नहीं नहीं, उसको छोड़ दे। ए साहब, मैम साहब, उसको छोड़ दे मैम साहब। हम கூர்க்கா கூர்க்கா தான் திருடனை பிடிக்கிறோம். ஏய் சோர், ஓடாதடா. டேய், நான் தான்டா.
நீ தெரிஞ்சுதாண்டா ஓடுற.
டேய், ஏன்டா இப்படி ஓடுற?
இப்ப திருப்தி தானே உனக்கு? இப்ப சந்தோஷம் தானே?
ஏன்டா நானும் உன்னை திருடனை அடிச்சு சொன்னேன், நீ தான் ஐடியா கொடுத்த.
ஏண்டா கடைசியில நீ ஹீரோ ஆயிட்ட, எல்லாரும் சேர்ந்து என்ன comedy ஆயிட்டீங்களே. நீ கையில அட்ரஸை வச்சுட்டு வரும்போது எனக்கு தெரியும் இப்படி எல்லாம் நடக்குன்னு. ஏய், உனக்காக எவ்வளவு அடி வாங்கினானே, என்னை வீட்டுல வந்து பாத்தியா நீ?
இல்ல வந்து பாத்துருப்பேன், நீ அடிப்பியோன்னு தான் பயந்துட்டேன்.
நல்ல வேளை நீ வரல, வந்திருந்தா உன்னை கொலையே பண்ணிருப்பேன்.
வலிக்குதாடா?
என் உடம்பு எக்கேடு கெட்டா உனக்கு என்னடா? நீ நல்ல பேரை வாங்கிட்டல்ல, எனக்கு அது போதும். நீ பேசாம இங்கே இரு. எனக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு, நான் நாளைக்கு நிஜமாவே பெங்களூர் போறேன். அங்கேயும் வந்து எனக்கு வேலை வாங்கி கொடுறான்னு சொல்லி என்ன அனாவசியமா கொலைகாரனாக்கிடாத. All the best.
டேய் மாதவா, நீ செஞ்ச உதவியை நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்டா.
கொஞ்சம் கையை விடு. உன்னைய என்னால மறக்கவே முடியாதுடா. நான் வர்றேன். மாதவா, ஒவ்வொரு ஐடியா கொடுக்கும் போதும் பின்னிட்டே பின்னிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, கடைசியில உன்னை பின்னிட்டானுங்களடா. என்னமோ போட.
அடே வாங்க வாங்க வாங்க, இதான் வீடு. சரசு, இந்த சாவியை கொண்டா, சீக்கிரமா வா. திருவாரூர் தேர் மாதிரி அசைஞ்சுக்கிட்டு.
எதுக்கு போலீஸ் வந்திருக்கு?
கூப்பிட்டு கேள.
சரசு, சரசு இங்க வாயேன். என்னக்கா? எதுக்கு போலீஸ் எல்லாம் வந்திருக்கு? மாதவன் டிராவல் ஏஜென்சி காலி பண்ணிட்டான்ல, அதுல இன்ஸ்பெக்டர் குடி வர போறார்.
யோ கான்ஸ்டபிள்.
Yes sir.
வீட்டை கழுவுறதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணு.
கழுவுறதுக்கு வீணா ஏன் ஆள் தர்றீங்க? கைவசம் அருமையான ஆள் வச்சிருக்கேன். கூர்க்கா, ஏ கூர்க்கா, வாடா ஆவோ.
Ji sir.
இவன் தான் கூர்க்காவா? பார்த்தா தமிழாள் மாதிரி இருக்கான்.
साहब, हम लोग नेपाल से जोकरा से इसको मद्रास आता है।
தமிழ் தெரியுமா?
சரி சார்.
இந்த வீட்டுக்கு நாங்க குடி வரோம். வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி கழுவை.
Ji sir.
வரேன். லக்கேஜ் எடுத்து உள்ளவை.
சரிங்க ஜி.